ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்த்தரலாம். இன்னைக்கு மதியானத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்கிங் நியூஸாக போயிட்டு இருக்கிறது என்னன்னா, முழுக்க முழுக்க ஈராக்குடைய ஊடகங்கள், ஈரானிய ஊடகங்கள் இரண்டிலையுமே செய்திகளை தெரிவிக்கிறாங்க. ஈராக்கிய ஊடகங்கள்ல சொல்றாங்க, ட்ரம்ப்பும் நெத்தன்யாகும் வந்து ஈரான் அட்டாக் பண்றதுக்கான பிளான் போட்டாச்சு, அதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்கன்ட்டு. இப்போ அவசர நிலை வந்திருக்கு. மக்களை எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமெரிக்கா என்ன பண்ணிருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணி அவங்களுடைய மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய எல்லா ஆட்களையும் வெளியேற்றுறாங்க. யாரெல்லாம் வந்து ராணுவ தளங்கள்ல தேவையில்லாத அளவுக்கு இருக்காங்களோ அவங்களெல்லாம் வெளியேற்றிட்டு இருக்காங்க. ரொம்ப அவசியமான ஆட்கள் மட்டும் இருங்க, ஏன்னா நமக்கு இனி வந்து சேஃப் கிடையாது, நம்ம ஈரான் அட்டாக் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சோர்ஸ் வந்து ஈராக்ல இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்ல இருந்து நம்ம எடுத்திருக்கோம். அதுல அவங்க சொல்றாங்க, ஃபோன் கால் வந்து ட்ரம்ப்பும் நெத்தன்யாகவும் பேசிக்கிட்டாங்க. ட்ரம்ப் சொன்னாராமா நெத்தன்யாவிட்ட, நீங்க ஈரானை அடிக்க தயாரா இருங்கன்ட்டு. அதுக்கப்புறம் நெத்தன்யாகு என்ன பண்ணாராமா, இஸ்ரேலுடைய ஏர்ஃபோர்ஸ்ட அவங்களுடைய எல்லா ஃபெசிலிட்டியுமே அலர்ட் பண்ணி இப்போது ஈரான் அட்டாக் பண்றதுக்காக தயார் நிலையில இருக்கிறோம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து ஈரானுடைய நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலும் வந்து பதிலுக்கு என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, நாங்களும் வந்து திருப்பி அடிக்கிறதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு ஈரான் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு பதினஞ்சு நாளாவே பார்க்கும்போது அப்பப்ப நெத்தன்யாகு வந்து ஈரானை அடிக்கிறேன்னு சொல்றதும், ஈரான் பதிலுக்கு நாங்களும் இஸ்ரேலை அடிக்கிறேன்னு சொல்றதும் அப்பப்ப நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இந்த தடவை வந்து பார்க்கும்போது நடுவுல அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, உள்ள வந்திருக்காங்கிறதா உண்மை. இதுவரையும் வந்து ஈரானவே அட்டாக் பண்ணாதீங்க, ஈரான் அட்டாக் பண்றது நம்மளுடைய லிஸ்ட்லயே இல்லைன்னு சொல்லிட்டு தான் அமெரிக்கா அறிவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க அறிவிச்சதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா அவசரமாக ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய இராணுவ தளத்துல இருக்கக்கூடிய தேவையில்லாத இராணுவ அதிகாரிகள், அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாம் வெளியேற சொல்லியிருக்காங்க. தேவையில்லாதவங்கன்னா என்ன அர்த்தம்னா, அங்க வந்து மத்திய கிழக்குல வந்து பார்த்தா ஜோர்டானு, அதுக்கப்புறம் யூஏஇ, எல்லா பக்கமுமே முக்கியமா ஈராக்கு, இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய இராணுவ தளம் இருக்கு. அதுல மொத்தமா சேர்த்தி வந்து பார்த்தா கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபதனாயிரம் பேர் வந்து அமெரிக்காவுடைய இராணுவத்தை சேர்ந்தவங்க அங்க இருந்துட்டு இருக்காங்க மத்திய கிழக்குல. அப்ப அறுபதனாயிரம் பேர்த்தையும் நாங்க என்ன பண்ணுவோம், குறி வைப்போம் அப்படிங்கிறதை ஈரான் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. சொன்னதுக்கு பிறகுதான் இவங்க பேச்சுவார்த்தையை வந்து தொடங்கினாங்க. அஞ்சு கட்ட பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அஞ்சாவது கட்ட பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சிச்சு. இப்ப ஆறாவது கட்ட பேச்சுவார்த்தையை ஞாயிற்றுக்கிழமை வச்சிருக்காங்க. அதனால வந்து என்ன ஆயிருக்குன்னா, அந்த பேச்சுவார்த்தையும் ஃபெயிலியரா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஃபெயிலியர் ஆனா நாங்க அடிப்போம்னு சொல்லிட்டு அமெரிக்கா இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இஸ்ரேல் வந்து அதுக்கு முன்னாடியே அடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ஈராக்குடைய ஊடகங்கள் சில செய்திகளை விட்டுட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, இவங்க எப்பயுமே வந்து பேசிட்டு இருக்கோம் பேசிட்டு இருக்கோம்னு சொல்லி தான் என்ன பண்ணுவாங்கன்னா அட்டாக் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி லெபனானோ ஈரானோ எங்க அட்டாக் பண்ணியிருந்தாலும் நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், அவங்க அட்டாக் பண்றேன்னு சொன்ன நாள்ல பண்ணவே மாட்டாங்க. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க அதுக்கு முன்னாடியே பண்ணிடுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை வரையும் கூட வந்து தாக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஈராக்குடைய ஊடகங்கள்ல செய்திகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல ஈராக்ல இருக்கக்கூடிய இராணுவ தளத்துல தான் வந்து நிறைய செக்யூரிட்டியை வந்து அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, ஈரானுக்கு பக்கத்தால தான் ஈராக் இருக்காங்க.
ஈராக் தான் நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமனெல்லாம் அடிச்சிட்டு இருக்க மாட்டாங்க வான் தாக்குதல். டைரக்டா ஈராக்குள்ளதான் வந்து வான் தாக்குதல் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படின்னா வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தாக்கப்படுறப்ப சமயத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு மாசத்துல எல்லாத்தையுமே மாத்திட்டாங்க. ஈராக் பக்கமே வந்து என்ன பண்றதுல அமெரிக்கா தலை வச்சு படுக்காம தான் இருந்தாங்க. அவங்களுக்குள்ள ஒரு டீலிங் போயிட்டு இருந்துச்சு. இப்ப மறுபடியும் வந்து ஈராக் தான் வந்து ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. வேற யாரும் லெபனான்லாம் வந்து சப்போர்ட் பண்ற நிலைமையில இல்லைங்கிறது தெரியும். ஏமன் ஆல்ரெடி வந்து அடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கு மேல இஸ்ரேலை வந்து செய்யறதுக்கு வந்து ஏமன்ட்ட ஒண்ணும் இல்லை, அவங்க ஆல்ரெடி வந்து அடிச்சுட்டு தான் இருக்கிறாங்கும் போது ஈராக்கை தான் என்ன பண்ணுவாங்க, இந்த தடவை உள்ள கொண்டு வருவாங்க. அப்படிங்கிறனால ஈராக்ல இருக்கக்கூடிய ராணுவ நிலையத்தை நோக்கி தான் அவங்க அடிப்பாங்க. ஈராக்ல இருந்து இஸ்ரேல் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஈராக்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய ஈரானை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஐஆர்ஜிசி வந்து அங்க இருக்கக்கூடிய ஈராக்குடைய அமெரிக்கா ராணுவ நிலையங்களை வந்து அடிச்சாவே போதுங்கிறனால அங்க ரொம்பவே வந்து சேஃப்டி மெஷர்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. எல்லாரும் பங்கருக்குள்ள போயிருங்க, யாரும் வெளியே இருக்க வேண்டாம், ஏன்னா வந்து இனி வந்து நமக்கும் அவர்களுக்கும் சண்டைன்னு சொல்லிட்டு அமெரிக்கா இப்ப எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலயும் லெவல் ஃபோர் எமர்ஜென்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. லெவல் ஃபோர்னா என்னன்னா டு not travel, யாருமே இனி மக்களும் என்ன பண்ண தேவையில்லை, மத்திய கிழக்குலாம் நீங்க வந்து பயணிக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. மக்களும் பயணிக்க மாட்டாங்க, அங்க இருக்கக்கூடிய இராணுவத்தை சேர்ந்தவங்களும் வெளியேறி கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த வேலையெல்லாம் அமெரிக்கா பண்றாங்கன்னாவே அங்க அடுத்த கட்டமா ஏதோ ஒரு பிரச்சனை பண்ண போறாங்கன்னு அர்த்தம். அதே சமயத்துல ராணுவ தளம் மட்டும் கிடையாது, எம்பசி இருக்கும் பாருங்க, அமெரிக்காவுடைய எம்பசி, அங்கவும் வந்து அலாட் பண்ணிட்டாங்க. அங்கேயும் தேவையில்லாத ஆட்கள்லாம் வெளியேறுங்கன்ட்டாங்க. இதை பத்தி வந்து பார்த்தா அமெரிக்க ஊடகங்கள்லாம் வந்து இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவங்க என்னமோ ஈரான்கிட்ட போய் நேர்லயே எட்டி பார்த்துட்டு வந்த மாதிரி அவங்க வந்து ஏவுகணையெல்லாம் நல்லா தொடச்சி ரெடியா வச்சிருக்காங்க, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ அப்படிங்கிறது ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்குது இஸ்ரேலுக்காக, அதனால அதை அடிக்கிறதுக்காக ஈரான் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய ஊடகங்கள் பத்திரிகைகளே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு செய்திகளை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அமெரிக்கா ஈராக்ல தான் கொஞ்சம் பரபரப்பு ஜாஸ்தியா இருக்குது.
இது எல்லாத்தையும் விட பரபரப்பான ஒரு விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான் இந்த தடவை வந்து அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க ஈரானுக்கு எதிராகன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. அங்க பாகிஸ்தான்ல இப்போது அமெரிக்கா சில இடங்களை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க ஈரானை அடிக்கிறதுக்காக அப்படிங்கக்கூடிய தகவலும் வெளியே வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து தாக்குதல் நடக்கும் போது தான் பார்க்க முடியும். ஆனா என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா நேத்தே சொல்லியிருந்தாங்க, இந்தியாவுடைய நட்பு வேணுங்கிறதுக்காக நாங்கள் பாகிஸ்தானுடைய நட்பை விட்டுற மாட்டோம் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவிப்பை அமெரிக்கா அறிவிச்சாங்க. அப்படின்னாவே தெரியுது அமெரிக்காவுக்கு இந்தியா எப்படி முக்கியமோ அந்த மாதிரி பாகிஸ்தானும் முக்கியம். இந்தியா பாகிஸ்தான் போர்லேயே வந்து பாகிஸ்தானுக்கு ஏதோ ஒரு விதத்துல வந்து அமெரிக்காவும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, ட்ரோன்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த மாதிரியான நிகழ்வெல்லாம் வந்து காட்டுது பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் ஏதோ ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தடவை கார்னர் பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவுக்கு உதவ வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இதை வந்து பாகிஸ்தான் அஃபீஷியலா வந்து இன்னும் மறுக்கவும் இல்லை, அக்செப்ட் பண்ணவும் இல்லை. ஆனா ஈரான் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, யாரெல்லாம் வந்து எங்களுடைய எதிரிகளுக்கு வந்து உதவுறீங்களோ உங்களையும் நாங்க தாக்குவோம்னு இருக்காங்க.
இது பாகிஸ்தானுக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிகழ்வாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
இது இங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல காசாக்குள்ள ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம், அந்த அபு பிஷாப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் மூலமா தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து காசாக்குள்ள உணவு கொடுக்க போறோம்னு சொல்லிட்டுலாம் ஒரு டீமை ஃபாலோ பண்ணாங்க. அவங்கள வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா காசால இருக்கக்கூடிய போராளிகள் இவங்க வந்து உள்நாட்டிலே இருக்கக்கூடிய தேச துரோகிகள், இவர்களை நாங்கள் அழிக்காம விட மாட்டோம்னு சொல்லிட்டு போன வாரம் வந்து அஃபீஷியலாவே அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு அந்த இஸ்ரேலுடைய அந்த பி டீம் இருக்காங்களே அவங்க வந்து அங்கிருந்து பொதுமக்களுக்கு உணவு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து காசாவை சேர்ந்த போராளிகள் வந்து களமிறங்கி சண்டை போட்டதாகவும் அதுல ஐம்பது பேர் அந்த அபு முஷா அபு பிஷாப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டீமை சேர்ந்தவங்க வந்து இறந்திருக்கிறதாக இன்னைக்கு அவங்க அறிவிச்சிருக்காங்க. காசால இருக்கக்கூடிய போராளிகள் அறிவிக்கல, அவங்க தான் அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சதும் இல்லாம இதுக்கு நாங்க பழி வாங்குவோம், எங்களுடைய மக்கள் ஐம்பது பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு விஷயம்னா இந்த ஒரு பத்து நாளாவே உணவை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு பொதுமக்களை தாக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா காசால இருக்கக்கூடிய போராளிகள் அதை வந்து தடுத்து வந்தாங்க. யூஎன்ஆர்டபிள்யூஏ கிட்டேயே கொடுங்க, நீங்க எதுக்கு வந்து செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இவங்க கேட்காம இஸ்ரேலும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவர்களை வைத்தே செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்கள் வந்து I S பயங்கரவாதிகள்னு வந்து சொல்லப்படுது. அங்கேயே இருப்பாங்க காசாக்குள்ளேயே. ஆனா இஸ்ரேலுடைய அமெரிக்காவுடைய பேச்சை கேட்கக்கூடிய ஒரு கேங்கு. அந்த கேங்ல தான் இன்னைக்கு வந்து என்ன இருக்கு, பெரும் பிரச்சனையா இருக்கு. ஐம்பது பேர்த்த இழந்திருக்காங்க. இதை பத்தி காசாவில இருந்து போராளிகள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதை நம்ம வந்து அறிவிப்பு வந்துன்னு வந்து தெரிவிக்கலாம். இப்ப அப்படி ஒரு டீமை வந்து ஃபார்ம் பண்றது அப்படிங்கிறது இப்ப இஸ்ரேலுக்கு அவசியமா இருக்கு. அப்பப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயுமே, இங்க மட்டும் இல்ல சிரியாவாகட்டும், சிரியால எப்படி ஜூலானியை இப்ப கையில போட்டாங்களோ அந்த மாதிரியே தான் ஒவ்வொரு இடத்துலயும் வந்து அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குரூப்பை என்ன பண்ணுவாங்க, இவங்க சேர்த்திப்பாங்க. சேர்த்திக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய இன்னொரு குரூப்பை வந்து அழிக்க சொல்லுவாங்க. ஏன்னா இஸ்ரேலால அமெரிக்காவால என்னைக்குமே நேரடியா சாதிக்க முடிஞ்சதே இல்லை. இவங்க வந்து அங்கேயே இருக்கக்கூடிய இன்னொரு குரூப்புக்கு காசு கொடுத்துதான் இன்னொரு குரூப்பை வந்து அந்த ஆப்போசிட் குரூப்பை வந்து அழிப்பாங்க. இப்போ ஹமாஸை அழிக்கிறதுக்காகவே தான் இந்த ஒரு குரூப்பை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலும் அமெரிக்காவும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, வளர்த்திட்டு இருக்காங்க. இது வந்து மத்திய கிழக்குடைய வரலாற்றுல பாத்தீங்கன்னா இப்படிதான் எல்லா பக்கமுமே வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் பண்ணிட்டு இருப்பாங்க. கடைசியாக வந்து பார்த்தா இன்னைக்கு பிரிட்டானியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா பென்குரின் ஸ்மோட்ரிச் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பேர்த்தையுமே இஸ்ரேலுடைய அமைச்சர்களை வந்து பொருளாதாரத்தை போட்டிருக்காங்க. பிரிட்டானியாவை பொறுத்தளவுக்கு அப்பப்போ வந்து என்ன பண்றாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக ஏதோ பேசுறாங்க, பெருசா செய்யாட்டினாலும் சிறுசாவா செய்வாங்க. இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான் போர் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் காசாவில், அதனால இவங்க ரெண்டு பேர்த்து மேல பொருளாதாரத்தடை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. பொருளாதாரத்தடை தான் கொண்டு வந்திருக்காங்களோ தவிர மற்றபடி அவங்க வந்து பிரிட்டானியாவுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எந்த ஒரு அறிவிப்பையும் பிரிட்டானியா வந்து அறிவிக்கல. எல்லா நாட்டிலையுமே பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து அவங்களுடைய கவர்மெண்ட்டுக்கு வந்து அழுத்தம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, ஏதாவது ஒன்று அறிவிங்க, நீங்க வந்து இஸ்ரேலை புறக்கணிங்கன்னு சொல்லிட்டு. அதனாலதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்பப்ப வந்து பிரிட்டானியாவும் இந்த மாதிரியான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.